அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேல் இருக்க பயமே சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிந்த கிரக நிலை மாற்றத்தால் மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்பட்டிருக்குன்னு தெரியுமா? என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், அதற்கான ஒரு பரிகாரத்தையும் இந்த பதிவில் தந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான தெளிவான சந்தேகத்திற்கு பதிலை தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர் நீங்கள் தாங்க. யாருக்கும் தலை வணங்காம உண்மையாக உறக்க சொல்பவங்களும் நீங்கள் தாங்க. மே பதினான்கு முதல் உங்க ராசியில வந்து அமர்ந்து பலன் தரப்போகிறார் குரு பகவானுமே. ஜென்ம குரு என்ற பதற்றம் அடைய வேண்டாங்க. குரு பகவானுடைய பார்வை பலன்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனையில இருந்து தீர்வு கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டு பயணம் சாதகமாக அமைய போகுது. அரசாங்கத்தால ஆதாயம் உண்டுங்க. பொறுப்புகளுக்கும் வேலை சுமையும் அதிகரிக்கக்கூடும். அவசரப்பட்டு யாருக்குமே நீங்க இந்த காலகட்டத்துல வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. ஜென்ம குரு என்பதால வீட்டுல கொஞ்சம் சிரமங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. மனதுக்குள்ள சலிப்பு சோர்வுன்னு முன்கோபம் வந்துதான் நீங்கும். ஆரோக்கியத்துல அலட்சியம் வேண்டாங்க. உடனடியாக மருத்துவரை அணுகி தீர்வு காணுங்க. எதிர்பார்த்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டுங்க. வெளியூர் வெளிநாடுகள்ல இருக்கும் அன்பர்கள் மூலம் சுப செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த ஒரு காரியத்திலும் நீங்க திட்டமிட்டு செயலாற்றினா வீண் நஷ்டங்களை தவிர்க்கலாங்க. குரு பகவானுடைய பார்வை பலன்கள் எப்படி அமைய போகுதுன்னு இனி பார்க்கலாங்க. குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால குழந்தை பேறு வாய்ப்பு உண்டாக போகுதுங்க. நீண்ட நாட்களாக குழந்தைக்கு காத்திருந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் வழியில நன்மைகள் உண்டாகக்கூடும். பூர்வீக சொத்தால ஆதாயம் உங்களுக்கு ஏற்படுங்க. மகளுக்கு கல்யாணம் கூடி வர போதுங்க. குரு பகவான் வந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதால கணவன் மனைவிக்குள்ள ஓரளவு நெருக்கம் ஏற்பட உண்டு. வீட்டுல தாமதமான சுப நிகழ்ச்சிகள் இனி கோலாகலமாக விரைவாக நடக்க போகுதுங்க. மறைந்து கிடக்கும் திறமைகள் உங்களுக்கு வெளிப்படுங்க. உங்க ராசிக்கு பாக்கிய வீடான ஒன்பதாம் வீட்டுல குருவினுடைய பார்வை விழுவதால எதிர்பார்க்கும் பணம் ஓரளவு வரக்கூடுங்க. செலவுகளை உண்டுங்க. அரசு அரசியல்வாதிகளாக இருப்பவங்க கோஷ்டி மோதல்கள் இருந்து சற்று எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி பலன்களாக நட்சத்திர பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. அலைச்சல்னு ஆதாயத்துக்குரிய கிரகணமான செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பதினாலு அஞ்சு இருபத்தைந்து முதல் பதிமூணு ஆறு இருபத்தைந்து வரை குரு பகவான் செல்வதால சுப செலவுகள் அதிகரிக்க கூடுங்க. அங்கீகாரம் இல்லாத வீடு, மனை மற்றும் வீட்டை வாங்காதீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. ராகுவினுடைய நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு இருபத்தைந்து முதல் பதிமூணு எட்டு இருபத்தைந்து வரையுமே குரு பகவான் செல்வதால தந்தையருடன் மனஸ்தாபங்கள் வந்து போகுங்க. சேமிப்புகள் கிரை கரைய போகுது என்று வருந்தாதீங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வீண் பழி வரக்கூடுங்க. அதனால எப்போதும் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. பணம் கொடுத்து ஏமாற வேண்டாங்க. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. உங்களுடைய சப்தம ஜீவனாதிபதியானமான குரு பகவான் அவரது நட்சத்திரத்திலேயே பதிமூணு எட்டு இருபத்தைந்து முதல் ஒன்று ஆறு இருபத்தி ஆறு வரை செல்வதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து மோதல்கள் ஏற்படுங்க. அதனால புரிந்து விட்டு கொடுத்து போவதால் ஒரு குற்றமும் இல்லைங்க. புரிதல் இல்லாம பிரிதல் வர வாய்ப்பு இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிக்கக்கூடும். குரு பகவானுடைய கடகத்துல பதினெட்டு பத்து இருபத்தைந்து முதல் அஞ்சு பன்னெண்டு இருபத்தைந்து வரை பயணிப்பதால எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு உண்டுங்க. குடும்பத்துல நல்லது நடக்க போகுது. பிள்ளைகள் போக்கில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று இருபத்தைந்து முதல் பதினொன்று மூணு இருபத்தி ஆறு வரை வக்ரத்துல இருப்பதால பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகுதுங்க. தாய் வழி உறவினர்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. வியாபாரத்துல இருப்பவங்களுக்கு லாபம் அதிகரிக்க கூடுங்க. சந்தை நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு பெரிய முதலீடு செய்ய ஆரம்பிங்க. வாடிக்கையாளர்களை அன்பாக நடத்துங்க. புதிய துறையில முதலீடு செய்ய வேண்டாங்க. இருக்கிறதை வைத்தே ஓட்டிக்கோங்க. தெரியாத துறையில சற்று கவனத்துடன் காலடி எடுத்து வைங்க. கெமிக்கல், ஹோட்டல், துணி வகைகளால லாபம் உண்டாகக்கூடும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கிடுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சவால்களில் இருந்து வெற்றி பெறுவீங்க. சகல ஊழியர்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்த பதவி வாய்ப்பு கிடைக்க போது சம்பள உயர்வும் உண்டுங்க. கணினி துறையினருக்கு கண் பிரச்சனை, தூக்கமின்மை வரக்கூடும். நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நினைத்ததை முடிப்பீங்க. கலைஞர்கள் விமர்சனங்களை பு புறந்தள்ளுவது நல்லதுங்க. இந்த குரு பெயர்ச்சி தடைகள் எதுவானாலும் சமாளிக்கும் தைரியத்தை தருவதாக அமைய போகுது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா திருச்சி துவாங்குடி அருகில் அமைந்திருக்கிற திருநெடுங்களத்தில் அருள்பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளை வழிபட்டு வாங்க.
ஆசிரமத்தில் வாழக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுங்கள். இதனால் உங்களுக்கு நன்மை ஏற்படுங்க. உங்களுக்கு ஏற்படுகின்ற பெரிய பாதிப்பத்திலிருந்தோ இது உங்களை பாதுகாக்க கூடுங்க. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பதினொன்று அஞ்சு இருபத்தைந்து அன்று நடக்க முடிஞ்சிருக்கு. திருக்கணிதத்தின்படி பார்த்தீங்கன்னா பதினாலு அஞ்சு இருபத்தஞ்சு அன்று குரு பெயர்ச்சி நடந்திருக்குதுங்க. இந்த பெயர்ச்சியில குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு செல்றாரு. மிதுனம் குரு பகவானுடைய நட்பு கிரகமாக புதனின் வீடாக அமைஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா சன பலத்தை விட பார்வை பலமும் அதிக உண்டாக இருக்கக்கூடிய குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்ப ராசியிலும் பாதிக்குது. இந்த குரு பெயர்ச்சினால் இப்படிப்பட்ட நிலையில சனி ராகு கேது பெயர்ச்சிகளினால ஏற்பட்டுள்ள கிரகசார மாற்றங்கள்ல அடிப்படையில் பன்னிரு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டிருக்குது. இந்த நிலையில குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இதுவரை உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் வந்து தற்போது உங்க ஜென்ம ராசியில மிதுனத்திற்கு வராரு. அவரது விசேஷ பார்வைக்கான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்க ராசிக்கு முறையே ஐந்து ஏழாம் ஒன்பதாம் இடங்கள்ல பாதிக்குதுங்க. இந்த சமயத்துல நீங்க யாராவது ஜென்மத்துல குரு வந்துச்சுன்னா எல்லாமே சங்கடம்தான்னு சொன்னா நம்ப வேண்டாங்க. உங்க ராசிதான புதன் குருவின் நட்பு கிரகம். எனவே நட்பு வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு குரு நல்லதே சொல்வாரு. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ப உயர்வுகள் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அலுவலகத்தில் உள்ள முயற்சிகளை முடக்க கூடாதுங்க. மேலதிகாரியுடன் வீண் தர்க்கம் வேண்டாங்க. உடன் இருப்பவர் குறைகளை பெரிதுபடுத்தி பேசுவது கூடாதுங்க. பொறுப்புகளை திட்டமிட்டு செய்து முடித்தீங்கன்னா படிப்படியாக பதவி பொறுப்பு உயர்வுகள் வந்து சேரும். புதிய வேலைக்காக காத்திருப்பவங்க நேர் வழியில சென்று அணுகுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வீட்டில் வீட்டு கொடுத்து போவது முக்கியங்க. தம்பதியினர் இடையே பார்த்தீங்கன்னா மூன்றாம் நபர் தலையிட்டு அனுமதிக்க வேண்டாங்க. பெற்றோர் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க. இளம் வயதினர் திடீர் முடிவுகளை எடுப்பதை விட்டு குடும்பத்துடன் மனம் விட்டு பேசி நல்ல முடிவை எடுப்பது தாங்க உங்களுக்கு நல்லதாக அமையும். பொது இடங்களில் பார்த்தீங்கன்னா வீண் ஆடம்பரங்களை தவிருங்க. அனாவசியமான கடன்களை வாங்காதீங்க. இந்த காலகட்டத்தில் செய்யும் தொழில சீரான வளர்ச்சி பெறுவீங்க. உங்கள் மீது உண்மையான அக்கறை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஆலோசனையை அவசியம் எடுத்துக்கோங்க. வெளிநாட்டு வர்த்தகத்தில் தரத்தில் கவனம் முக்கியமாக செலுத்துங்க.
அரசியலில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அகலக்கால் வைத்திடாதீங்க. மேலிடத்துல அனுமதி இல்லாமல் எந்த செயலுமே செய்ய வேண்டாங்க. பிறருக்காக வக்காலத்து வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. அரசு பணிகளில் இருப்பவங்களுக்கு ஏற்றத்தில் அளவுகோல் அதிகரிக்க போகுதுங்க. புறம் பேசுவதும் கே கேட்பதை தவிருங்க. யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் நீங்கள் தலையிட வேண்டாங்க. இந்த காலகட்டத்தில் கலை படைப்பு துறையினருக்கு முயற்சிகள் பலிதமாகும். பல கால கனவுகள் நினைவாக போகுதுங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீரான உயர்வுகள் கிட்டுங்க. பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக அமைய போகுது. ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அக்கறை செலுத்துங்க. உடற்பயிற்சி மனப்பயிற்சின்னு செய்வோருக்கு உடல்நலம் சீராக இருக்கும். இரத்த நாள அடைப்பு, முதுகு வலி, உறுப்பு பிரச்சனைகள் வரலாங்க. வாகனம் பழுதில் அலட்சியம் கூடாதுங்க. துர்கை வழிபாடு துளிர்க்க செய்யக்கூடுங்க. நவகிரகங்களை வழிபட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ம கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.